ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن نصبر على طعام واحد فادع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها. فقال نبينا صلى الله عليه وسلم: ما ملأ آدمي وعاء شرا من بطنه، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை எப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. நேற்றைய தினம் அக்டோபர் பதினாறு உலக அளவிலே உணவு தினமாக அனுசரிக்கப்படுவதை பார்க்க முடிகிறது. உணவிற்கென்றே ஒரு தினத்தை ஒதுக்கி அது உணவு தினமாக கொண்டாடப்படுவதை பார்க்க முடிகிறது. ஒரு காலம் இருந்தது, உணவு என்றால் ஏதோ பசியை, வயிற்றினுடைய பசியை நிரப்புவதற்காகத்தான் ஏதாவது நல்ல நாள்களில் கொஞ்சம் கூடுதலாக விசேஷமாக செய்து சாப்பிடக்கூடிய பழக்கங்கள் எல்லாம் இருந்தது. இன்று காலம் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் போய்கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. உணவிற்கென்றே பிரத்யேகமான சில விஷயங்கள் இந்த காலத்துல நடக்குது. என்னைக்கு யூடியூப் வந்துச்சோ,
அது வந்ததற்கு பிறகு உணவுகளினுடைய பட்டியல் மிக நீளமான அளவில் போய்கிட்டே இருக்குது. நாங்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்த போது ஏதோ வித்தியாசமான பெயர்கள் எங்களுடைய காதுகளில் தென்பட்டதில்லை. காலங்கள் கடந்ததற்கு பிறகு விசித்திரமான பெயர்களுடன் சிறார்கள், சின்ன குழந்தைகள் கூட சில முக்கியமான பெயர்களை சொல்லி இந்த உணவுதான் எனக்கு வேண்டும் என்று உணவுகளினுடைய விஷயத்தில் மிகப்பெரிய அன்பையும் பாசத்தையும் கொள்ளக்கூடிய நிலையில் சமூகத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு வித்தியாசமான கோலத்தில் சமுதாயம் உண்டாகி கொண்டிருக்கிறது. ஒரு சின்ன குழந்தை, ஒரு காலம் இருந்தது, அரிசி சோறு, நெய் சோறு, கம்பு, கேழ்வரகு தான் நாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்று காலங்கள் மாறி போய் ட்ரெண்டிங் ஆகி இன்று பாஸ்தா இருக்க வேண்டும், fried rice, noodles, chicken rice, இப்படியாக வெரைட்டிகள் நிறைய இருக்க வேண்டும் என்ற ஒரு வித்தியாசமான கோலத்தில் உலகம் சென்று கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. எங்கு பார்த்தாலும் உணவு பொட்டலங்கள் கொட்டி கிடப்பதை பார்க்க முடிகிறது. ஒரு காலத்தில் உணவுகளை வீணடிப்பதை யாரும் முன்னோர்கள் விரும்பியதில்லை. இன்று உணவு பொட்டலங்கள் ஆங்காங்கே கொட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. உணவுகள் வாங்கி கொண்டு அதை சாப்பிடக்கூட ஒழுங்கா சாப்பிடாம மீதம் உள்ளதை குப்பையில போடக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். எங்களுக்கு ஒரு உணவு வேண்டாம் என்று ஹோட்டல்ல உட்கார்ந்து கொண்டு நீங்கள் ஆர்டர் செய்யுங்கள் என்று விதவிதமான உணவுகளை வாங்கி இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் நாங்க பல டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம்னு சொல்லி மீதமுள்ள உணவுகளுக்கு தேவையில்லாமல் பணத்தையும் கொடுத்து அதை வீண்விரயமாக செய்யக்கூடிய நிலைகளையும் சமூகத்தில் பார்க்க முடிகிறது. ஒரு கட்டத்தில் பார்க்கும் போது உணவிற்கென்றே நம் சமூகம் மிகப்பெரிய கடினத்தை ஏற்படுத்தி கொண்டதோ என்ற நிலையை நாம் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நிறைய பேட்டிகள்ல பார்க்கிறோம். சில பெண்மணிகள், இஸ்லாமிய பெண்மணிகள் சொல்றாங்க, எங்களுக்கு உணவிற்கென்றே கிட்டத்தட்ட மாசம் பதினெட்டாயிரம் செலவாகுது. ஒரு அம்மா சொல்றாங்க, நான் உணவுக்குன்னே இருபதாயிரம் செலவழிக்கிறேன். என்னம்மா உணவுக்கு அவ்வளவு செலவழிச்சேன்னு கேட்டா, நாங்க ஸ்விக்கி, ஜொமேட்டோ இது போன்ற நிறுவனங்கள்ல நாங்க ஆர்டர் செய்கிறோம். அந்த ஆர்டர் பண்ணி அது வருது, எங்களால கடைக்கு போய் வாங்க முடியல, எங்களுக்கு தேவையில்லாத அனாவசியமாக நாங்கள் வாங்கி அதற்கென்றே நிறைய செலவுகளை செய்து எங்கள் காசுகளை எங்களுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம், எங்கள் பொருளாதாரம் போதுமானதாக இல்லை என்று சொல்லக்கூடிய பெண்களையும் நாங்கள் பார்க்கிறோம். ஏதோ தலைமுறையினர் உணவிற்கென்று பெரிய சிரமங்களை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய உடல்களை கெடுத்துக் கொள்கிறார்களோ என்று சிந்திக்க தோன்றுவதை நாம் பார்க்க முடிகிறது. இறைவன் திருமறையில் சொல்லும் போது, குழு வஷ்ரபு, நீங்க நல்லா சாப்பிடுங்க, நல்லா குடிங்க, வலா துஸ்ரிஃபு, நீங்கள் வீண்விரயம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறார். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை எப்போதும் பிடித்ததே இல்லை என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறார். எப்பயுமே அல்லாஹ் தாலா வேஸ்டாக்குறவங்களை அல்லாஹ்வுக்கு எப்பயுமே பிடிக்காதுன்னு சொல்லி அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறார். இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம் என்னவென்றால், அளவுக்கு மீறினால் அது வீண் விரயம் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வயிறை போன்ற ஒரு கெட்ட பாத்திரம் எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க. வயிறு தான் ஒரு மிகப்பெரிய கெட்ட பாத்திரம்னு சொன்னாங்க. மா மலஅ ஆதமியுன் விஆ ஷர்ரம் மின் பத்னி, அவனுடைய மனிதனுடைய வயிறை விட கெட்ட பாத்திரம் எதுவுமே இல்லை. அக்லாக்கும் யகுன்ன சல்புஹு, கொஞ்சம் சாப்பிட்டாலே அவனுடைய முதுகந்தண்டெல்லாம் நேராக நின்றுவிடும். ஆனால் மனிதன் சாப்பிடுவதற்கென்று தனியாக நேரத்தை ஒதுக்கி வயிறு புடைக்க சாப்பிட்டு தங்களுடைய வயிற்றை கெடுத்துக் கொள்கிறான், நோயை வரவழைத்துக் கொள்கிறான் என்ற நிலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னைக்கு நாங்க பார்க்கிறோம், எங்களுடைய சிறார்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லோரும் டயபெட்டிஸ், சர்க்கரை நோயால் அவதிப்படுகிறார்கள். எங்களில் நிறைய பேர் பிரஷரால் அவதிப்படுகிறார்கள். உடலில் என்னென்ன நோய்கள் வர வேண்டுமோ எல்லா நோய்களையும் தாங்கிய உடல்களாக சிறார்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் நோயுள்ள உடலாக நாங்கள் இருப்பதை பார்க்கிறோம். எங்கள் பெருமானார் சொன்னார்கள், உங்கள் குடல் தான், உங்கள் உங்களுடைய வயிறு தான் மிகப்பெரிய கெட்ட பாத்திரம். அந்த வயிற்றை நீங்கள் முழுமையாக சாப்பிட்டு அடைத்துக் கொள்ளாதீர்கள். வயிற்றில் மூன்றில் ஒரு பங்கை நீங்கள் உணவிற்காக எடுத்துக் கொள்ளுங்கள். வயிற்றில் மூன்றில் ஒரு பங்கை நீங்கள் தண்ணீருக்காக வேண்டி எடுத்துக் கொள்ளுங்கள். கொஞ்ச வயிறை நீங்க காலியா போடுங்க, முழுமையையும் சாப்பிட்டுக் கொள்ளாதீர்கள், அது நோயை வரவழைத்து விடும் சொல்லி தீர்வை காட்டி தந்தார்கள் என்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நாங்க வயிறு புடைக்க சாப்பிடுறதுனாலதான் பல நோய்களில் நாங்கள் சிக்கிண்டு கொடுக்கிறோம் என்பதை கண்டிப்பாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நல்ல இந்த ஹதீஸை சிந்திச்சு பார்த்தோம்னாவே அல்லாஹ் ஹதீஸ்ல முக்கியமான செய்திகளை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க சாப்பிட்டா மூணுல ஒரு பங்கை மட்டும் சாப்பிடுங்க, அளவு கடந்து நீங்க சாப்பிடாதீங்க. ரெண்டாவதா சொன்னாங்க, நீங்கள் மூன்றில் ஒரு பகுதியை தண்ணிக்காண்டி ஆக்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் திருமறை குர்ஆன் முழுவதையும் ஆய்வு செய்து பார்த்தால் தெரியும், அல்லாஹ் அறுபத்தி மூன்று இடங்கள்ல அல்லாஹ் தண்ணீரை பற்றி சொல்கிறார். இப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், அளவா சாப்பிடணும், நிறைய தண்ணி குடிக்கணும்னு நம்ம சொல்லி தரணும். ஏன்னா அல்லாஹ் தாலா அறுபத்தி மூன்று இடங்களில் தண்ணீரை பற்றி அல்லாஹ் பேசுகிறார்.
சில இடங்களில் அல்லாஹ் தண்ணீரை பற்றி சொல்லும் போது மாஅன் முபாரக்கா, இந்த தண்ணீர் இருக்கிறது இது பரக்கத் என்பதாக அல்லாஹ் அறிமுகப்படுத்தி காட்டுகிறார். ரசூலுல்லாஹ் இந்த உலகத்துல வாழ்ந்த காலம் சில விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ் இந்த உலகத்துல வாழ்ந்த காலம் அறுபத்தி மூணு வருஷம். அல்லாஹ் தண்ணீரை அறிமுகப்படுத்தும் போது அறுபத்தி மூணு தடவை அறிமுகப்படுத்துறான். தண்ணீரும் அருட்கொடைதான், ரசூலுல்லாஹ் இந்த உலகத்திற்கு வந்ததும் அருட்கொடைதான். தண்ணீரினுடைய மகத்துவத்தை சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அறுபத்தி மூன்று இடங்களில் தண்ணீரை பற்றி பேசுகிறார் என்று சில விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள். அப்ப அந்த அருட்கொடைகளை அனுபவிக்கக்கூடிய தன்மையை நாமும் கொண்டு வர வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். உடல்ல கிட்டத்தட்ட எண்பது பெர்சன்ட்டுக்கு மேல தண்ணி தான் இருக்குது. எல்லா உயிரினங்களும் தண்ணீரில் தான் இருக்கிறது. எந்த உயிரினங்களினுடைய உடல்களிலும் தண்ணீர் இல்லாமல் இல்லை. தண்ணீர் என்பது ஒரு பிரதான மூலப்பொருள். அதனால்தான் அல்லாஹ் தஆலா தண்ணீரை பரக்கத் என்பதாக அறிமுகப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. அதனால சாப்பிடக்கூடிய சாப்பாட்டினுடைய ஒரு பகுதியை சாப்பிடுவதற்காக வேண்டியும், ஒரு பகுதியை தண்ணீருக்காக வேண்டியும், ஒரு பகுதியை காலியாகவும் வைக்க வேண்டும் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அல் மிஅதத்து ஹவுல் பதன். இந்த இரைப்பை இருக்குதுல்ல, நம்ம சாப்பிடுற குடல், இது வந்து ஒரு நீர் தடாகம் போலையா, உடலினுடைய நீர் தடாகமே, உடலினுடைய ஹவுஸ், உடலினுடைய குளமே என்னன்னு சொன்னா இந்த இரைப்பை தான். இந்த இரைப்பையிலிருந்துதான் உறுப்பு இலைஹா வாரிதத்தும், இந்த இரைப்பையில இருக்கக்கூடிய உணவு உணவுகளில் உள்ள அந்த சத்துக்கள் முழுவதும் தான் உடல் முழுவதும் போய் சேருகிறது. எதன் மூலமா போகுது? நரம்புகளின் மூலமாக போகிறது. பெருமானார் அழகாக சொன்னார்கள், இந்த குடலை நீங்கள் சரியான முறையில் சாப்பாட்டில் சரியாக ஆக்கிக் கொண்டால் உடல் முழுவதும் அந்த குடலில் இருந்து நரம்புகள் எடுத்துக்கொண்டு போகிறது. அந்த நரம்புகள் எடுத்துக்கொள்ளும் போது உடல்களும் ஆரோக்கியமாக இருக்கும். இதான் பசபத்தில் மேகத்து, கண்ட சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிட்டு துரித உணவுகள் என்று இரைப்பையை நாம் சரியாக கவனிக்காவிட்டால் கிட்டத்தட்ட சதரத்தில் அந்த இரைப்பையிலிருந்து வரக்கூடிய நரம்புகள் எல்லாம் நோய்களைத்தான் உடலுக்கு எடுத்துக்கொண்டு வரும். அப்ப உடம்புக்குள்ள நோயா போயிடும். இரைப்பையை நீங்க சரியா வச்சுக்கிட்டீங்கன்னா உடல் முழுவதும் நோய் இல்லாமல் போய்விடும். இரைப்பையை நீங்கள் சரியாக பயன்படுத்தாவிட்டால் உடல் முழுவதும் நோயாக வந்துவிடும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாளை மறுமை நாள்ல நான்கு விஷயங்களை கேட்காமல் அல்லாஹ்விடத்திலிருந்து தப்பிக்க முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தஸூலு கதம ஒரு மனிதர் தன்னுடைய பாதத்தை நாலு கேள்விக்கு பதில் சொல்லாம எடுத்து வைக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஒன்னாவது சொன்னாங்க, உன்னுடைய வயதை நீ எப்படி கழித்தாய்ன்னு அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாள்ல கேட்பாராம். ரெண்டாவது கேள்வி, அன் ஜஸதிஹி ஃபீமா அபுலா, உன்னுடைய உடலை நீ எப்படி பாதுகாத்த, உன்னுடைய உடல்நிலையை நீ எப்படி வைத்திருந்தாய் என்ற கேள்வியும் கூட, உடலினுடைய விஷயங்களும் கூட நாளை மறுமை நாளில் கேள்வி கேட்கப்படும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு, நீ எப்படி பொருள்களை சம்பாதித்தாய், காசு பணம் சம்பாதித்தாய் என்று நாளை மறுமை நாளில் கேள்வி கணக்கு இருக்குன்னு சொன்னாங்க. வஅன் இல்மிஹி இதா அமில பிஹி, நீ படித்ததன்படி எப்படி அமல் செய்தாய் என்ற கேள்வியும் நாளை மறுமை நாள்ல இருக்கு. இந்த நான்கு கேள்விகளில் பிரதானமான கேள்வியாக உடலில் நீ எப்படி பார்த்து கொண்டாய், உன் உடல் நலத்தை எப்படி நீ பேணிக் கொண்டாய் என்ற கேள்வி நாளை மறுமை நாளிலே கேட்கப்படும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாமிய மார்க்கம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லவில்லை. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வீண்விரயமாக இருக்கக்கூடாது, அது உங்கள் உடல்களை பாதுகாக்கக்கூடிய உணவுகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறது மார்க்கம். நீங்க நல்ல திருமறை குரானை பார்த்தால் தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமூகத்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்டாங்களாம், லன் நஸ்பிர அலா தஆமி வாஹித், எங்களுக்கு ஒரே சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு. ஃபதுஉ லனா ரப்பக யுக்ரிஜ் லனா, அல்லாஹ்ட்ட கேட்டு எங்களுக்கு வெரைட்டியா உணவுகள் வேணும். என்ன வெரைட்டி உணவு கேட்டாங்க? மின் பக்கலிஹா, எங்களுக்கு கீரை வேண்டும். வகிசாயிஹா வஃபூமிஹா வஅதசிஹா வபசலிஹா, எங்களுக்கு வெங்காயம் வேண்டும், எங்களுக்கு பருப்பு வேண்டும், எங்களுக்கு பூண்டு வேண்டும், நாங்கள் இதை வைத்து ஆக்கி சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமூகத்தார்கள் கேட்டதாக இறைவன் திருமறையில் சொல்லி காட்டுகிறார். அப்ப இந்த உணவுகள் என்பது மோசமான உணவுகள் கிடையாது. கீரையை பார்க்கும் போது கீரையை சஹாபாக்கள் ரொம்ப ரசிச்சு சாப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லி ஹதீஸ்ல வருது. ஒரு தடவை அலி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். அந்த நேரத்துல பேரித்தம்பழத்தினுடைய ஒரு பெரிய கொப்பை எடுத்து வந்து வைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எடுத்து சாப்பிடுறாங்க. அலி ரலியல்லாஹுக்கு உடம்பு சரியில்லை. அந்த அலி ரலியல்லாஹு அதை எடுத்து சாப்பிட போறாங்க. உடனே ரசூலுல்லாஹ், மஹியா அலி, என்ன அலி, நீங்க பாருங்க பேரிச்ச மரத்தெல்லாம் எடுத்து சாப்பிட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தடுத்துட்டாங்களாம். தடுத்துட்டு அதை சாப்பிடவே விடலை. அந்த நேரத்துல ஹஸ்ரத் இந்த நேரத்துல அலி ரலியல்லாஹு பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, இன்னக்க நாக்கிகள், அலியே உனக்கு உடம்பு சரியில்லாம இருக்குது, இந்த நிலையில நீ இதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்களா, உம்முல் முன்திர் ரலியல்லாஹு அப்பதான் வந்தாங்களாம். அந்த அம்மா வஸனஅத்து ஷஈரன் வ சல்கன், நான் கோதுமையையும் கீரையும் வைத்து ஒரு உணவை சமாளி தயாரிச்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்களாம். கீரையை வச்சு ஒரு உணவு. ஏன்னா அலி ரலியல்லாஹுக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. அப்போ அலி ரலியல்லாஹு இதை எடுத்து சாப்பிட சொன்னாங்களாம். சொல்லிட்டு சொன்னாங்களா, யா அலி அஸப்புஹு மின் ஹாதா ஃபஹுவ அன்ஃபஉ லக, நீ இந்த பேரித்தம்பழத்தினுடைய கொப்பை சாப்பிடுறதுக்கு நீ இந்த கீரையை நீ சாப்பிடலாம், இது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கீரை உணவை கொடுத்தார்கள் என்ற செய்திகளை நாம் ஹதீஸ்களில் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் உடலினுடைய நோய் என்பது இரைப்பையிலிருந்து தொடங்குகிறது. அதை கண்ட வாக்குல கண்ட சாப்பாடுகளை சாப்பிட்டு இன்னும் நோயை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கீரை உணவை கொடுத்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. சஹாபாக்கள் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை வந்துருச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப ஜாலி, ரொம்ப மகிழ்ச்சின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, வெள்ளிக்கிழமையில ஒரு வயசான அம்மா வருவாங்க, வந்து எங்களுக்கு கீரை உணவுகளை சமைத்து கொடுப்பார்கள். நாங்கள் ஜும்மாவுடைய தினத்துல ரொம்ப சந்தோஷமா இருப்போம். ஏன் தெரியுமா? நாங்கள் கீரை உணவை சாப்பிடுவதன் காரணமாக நாங்க ரொம்ப ஜாலியா இருப்போம்னு சொன்னாங்க சஹாபா பெருமக்கள். அப்போ மார்க்கம் சொல்லுகிறது, உடலுக்கு அத்தியாவசியமான நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியதை சஹாபாக்கள் பின்பற்றி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு பார்த்தோம்னா அசைவ பிரியர்கள் என்று சிலர் உண்டு. ஏதோ வாரத்தில் ஒரு நாள் அசைவம் சாப்பிடலாம், வாழ்க்கையில் வாரத்தில் சாப்பிடலாம், ஆனால் அசைவ உணவை சாப்பிடுவதே தன்னுடைய வாடிக்கையாக கொள்பவர்களும் கூட உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹு போய் வீட்டுக்கு போயிருந்தாங்க. வீட்டுக்கு போனப்ப உம்முஹானி ரலியல்லாஹு கேட்டாங்களா, அலக்க கனமுன், உங்க வீட்டுல ஆட்டு கறி சமைச்சு வச்சிருக்கிறீங்களான்னு கேட்டாங்களாம். உம்முஹானி ரலியல்லாஹுடைய வீட்டுல ஆட்டுக்கறி சமைச்சு வச்சிருக்கிறீங்களான்னு கேட்டாங்களாம். உடனே உம்முஹானி ரலியல்லாஹு சொன்னாங்களா, ஆட்டுக்கறி நான் சமைச்சு வச்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்களாம். அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, ஃபஇன்ன ஃபீஹா பரக்கத்.
இந்த ஆட்டுக்கறியை சாப்பிடுவது பரக்கத்துன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். மாமிச உணவுகளும் கூட எடுத்துக்கொள்ள வேண்டும், அது பரக்கத்து என்பதாக சொல்லி தந்தார்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்கள் சைவ பிரியர்கள், நாங்கள் அசைவம் சாப்பிட மாட்டோம் என்ற நிலைப்பாட்டை தாண்டி இந்த மாமிச உணவுகளும் கூட நம்முடைய உணவுகளில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க. ஒரு தடவை அலி ரலியல்லாஹு உம்மு ஹானி ரலியல்லாஹு வீட்டுக்கு போனாங்களாம். போயிட்டு சொன்னாங்களா அலி ரலியல்லாஹு, மாலி அரா இந்தக்கும் பரக்கா, என்ன உங்க வீட்டுல பரக்கத்து இருக்குதா இல்லையான்னு கேட்டாங்களாம் அலி ரலியல்லாஹு. உம்மு ஹானி ரலியல்லாஹு வீட்டுக்கு போய் பரக்கத்து இருக்குதா இல்லையான்னு கேட்டாங்களாம். பரக்கத்துன்னு சொன்னா அன்னைக்கு சஹாபாக்கள் எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா ஆட்டுக்கறிக்கு பரக்கத்துன்னு பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு நம்ம சின்ன கறின்னு சொன்னா ஆட்டுக்கறின்னு சொல்றோம், பெருசுன்னு சொன்னா மாட்டுக்கறின்னு சொல்றோம். ஆனா அன்னைக்கு சஹாபாக்கள் இப்படித்தான் பயன்படுத்துறாங்க. பரக்கத்துன்னு சொன்னா ஆட்டுக்கறிக்கு பயன்படுத்துறாங்க. உடனே உம்மு ஹானி ரலியல்லாஹு சொன்னாங்களா, பலா வல்லாஹி இன்ன இந்தனா ல பரக்கா, எங்க வீட்டுல ஆட்டுக்கறி சமைச்சு வச்சிருக்கிறேன்னு சொல்லி அலி ரலியல்லாஹு கொடுத்தாங்கிற நிகழ்வுகளையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆனா அசைவ உணவை சாப்பிடுவதையே தன்னுடைய வாடிக்கையாகவும் கொள்ளக்கூடாது. வாரத்துல ஏழு நாளும் நான் அசைவம் இல்லைன்னா சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற நிலைப்பாட்டையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஈயாக்கும் வல்லஹ்மு, டெய்லியுமே ஆட்டுக்கறி மாட்டுக்கறி தான் சாப்பிடுவேன், கவுச்சி தான் சாப்பிடுவேன்னு சொல்றதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு லராவத்துன் கலராவத்தில் ஹம்ரி, குடிக்கக்கூடிய மது குடிக்கக்கூடியவன் எப்படி மதுவிற்கு அடிமையாகி விடுவானோ அதே போல டெய்லியும் மாமிசம் சாப்பிடுவேன் என்று சொல்லக்கூடியவன் மாமிசத்திற்கு அடிமையாகி போய் விடுவான், அதனால் உடலுக்கு கேடு வந்துவிடும் சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா. அதனால அளவாக அதை உட்கொள்ள வேண்டும் என்பதையும் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. உணவையும் கூட ரசூலுல்லாஹ் வீணடிக்க கூடாதுன்னு சொல்லி தந்தாங்க. உங்களுடைய உணவுகள்ல கொஞ்சம் சிந்தி கொண்டால், சிந்தி விட்டால் அந்த உணவுகளை எடுத்து துடைத்து விட்டு நீங்கள் கழுவி விட்டு சாப்பிடுங்கள்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஏனென்றால் நீங்கள் சிந்தக்கூடிய உணவு சைத்தானுக்கு உணவாக மாறிவிடும்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு உணவினுடைய கலாச்சாரங்களை பார்க்கிறோம். வயிறு புடைக்க சாப்பிட்டு பெருசா ஏப்பம் விட்டானா எனக்கு திருப்தின்னு சொல்லக்கூடிய மக்களை பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் ஏப்பத்தை கடுமையாக கண்டிக்கிறது. ஹஸரத் அபூ ஜுஹைஃபா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்துல என்ன செஞ்சாரா, ஏப்பம் பெருசா விடுறாரு. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இக்ஸிர் யா அபா ஜுஹைஃபா மின் ஜுஷாஇ இருக்க, என்ன பெரிய ஏப்பம் விட்டுக்கிட்டு இருக்கிற, ஏப்பத்தை கம்மி பண்ணுப்பான்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? யார் ஒருவர் இந்த உலகத்துல வயிறு புடைக்க சாப்பிடுவாரோ நாளை மறுமை நாள்ல அக்ஸரு ஜூஅன், ரொம்ப பசியான நிலையில மறுமை நாள்ல நிப்பாருன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப இந்த விஷயங்களும் கூட சரியான முறையை கையாள வேண்டும். சில சஹாபாக்கள் வந்து முறையிட்டாங்க, நாங்க எவ்வளவோ சாப்பிடுறோம், ஆனா எங்களுக்கு பசி வயிறு நிரம்பவே மாட்டுது, எங்களுக்கு பசி எடுத்துக்கிட்டே இருக்குதுன்னு சொன்னப்ப ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, சம்மில்லா, நீங்க பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க, உங்களுடைய வயிறு பசி மாறிடும்னு சொன்னாங்க. ஒருத்தர் என்ன செஞ்சாரா, காஃபிர், அவர் அப்பதான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு. காஃபிரா இருந்த சமயத்துல கடுமையா சாப்பிடுவாராம், ரொம்ப அதிகமா சாப்பிடுவாராம். இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு கொஞ்சோண்டுதான் சாப்பிட்டார். அப்ப ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் வந்து சொல்றாங்க, அவர் மதம் மாறியதற்கு பிறகு குறைவாக சாப்பிடுகிறார், அதற்கு முன்பு நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாருன்னு சொன்ன சமயத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, இன்னல் முஃமின யஅகுலு ஃபீ மிஅன் வாஹித், ஒரு முஃமின் ரொம்ப அளவாதான் சாப்பிடுவார்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் இஸ்லாத்திற்கு ஏற்றதற்கு பிறகு அவர் பிஸ்மில்லா சொல்லிவிட்டார், அல்லாஹ்வினுடைய பெயரை உச்சரித்து விட்டார். அல்லாஹ்வினுடைய பெயரை உச்சரித்து சாப்பிடும் போது அந்த சாப்பாடு பரக்கத்து பொருந்தியதாக மாறிவிடுகிறது, அவர் அவருக்கு கொஞ்சமாகவே போதுமாகி விடுகிறதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாகவே இஸ்ராஃப்ல பரக்கத்து இல்லை. எந்த இடத்துல வீண்விரயம் செய்யப்படுகிறதோ அந்த இடம் பரக்கத்து இல்லாத இடமா போயிடும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன அலமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹு மஊனத்தன். பரக்கத்தான நிக்காஹ் என்ன தெரியுமா? செலவு கம்மியா செஞ்சு எந்த நிக்காஹ் நடத்தப்படுதோ அது பரக்கத்தான நிக்காஹ்னு சொன்னாங்க. உங்களுடைய உணவுகளாக இருக்கட்டும், உங்களுடைய செலவினங்களாக இருக்கட்டும், உங்களுடைய உடைகளாக இருக்கட்டும், உங்களுடைய தேவைகளாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நீங்கள் தேவைக்கு தகுந்தாற்போல் நீங்கள் செலவு செய்யும் போது அதுல பரக்கத்து ஏற்படுதுன்னு சொல்லி தந்துச்சு மார்க்கம். அப்ப தேவைக்கு அதிகமாக, தேவையை விட மிஞ்சியதாக செலவு செய்யும் போது அதிலே பரக்கத்து இல்லாமல் போய்விடுகிறதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கும் கூட நிறைய பேர், நாங்க ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறோம், நாங்க ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறோம், எங்களுக்கு பரக்கத்து இல்லை. நீங்கள் தேவையை விட மிஞ்சியதாக தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்யும் போது உங்களுடைய பணங்களில் இருக்கக்கூடிய பரக்கத் அகற்றப்படுகிறது என்பதை ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருவதை பார்க்க முடிந்தது. இஸ்லாமிய மார்க்கம் சாப்பிட சொல்லுகிறது, குடிக்க சொல்லுகிறது, அதை அளவாக ஆக்கிக் கொள்ள சொல்லுகிறது. இஸ்லாமிய மார்க்கம் நீங்கள் சாப்பாடாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், உங்களுடைய எல்லா செலவினங்களாக இருக்கட்டும், அதை நீங்கள் வீணாக்காமல் பயன்படுத்த வேண்டும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓடுற ஆத்துல தண்ணி எவ்வளவு இருக்கும், அந்த தண்ணியிலும் கூட நிறைய தண்ணி இருக்குதுன்னு சொல்லி அள்ளி அள்ளி ஒது செய்ய மார்க்கம் தடை விதிக்கிறது. சாகர் எல்லாம் ஒது செஞ்சுக்கிட்டாங்க. ஒது செய்யும் போது ரசூலுல்லாஹ் கேட்டாங்களா, மா ஹாதல் இஸ்ராஃபு யா சஅத், என்ன இப்படி வீண்விரயம் செய்யற தண்ணின்னு கேட்டாங்களா. உடனே சாகர் எல்லாம் நான் தண்ணி நிறைய இருக்குதுன்னு சொல்லி நிறைய தண்ணியை ஊத்தி ஒது செஞ்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயம், ஓடுகின்ற தண்ணியாக இருந்தாலும் கூட அதை தேவையில்லாமல் பயன்படுத்தக் கூடாதுன்னு சொல்லி தந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப வீண்விரயம் விஷயங்களை நம்முடைய மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள், என் புள்ள ரொம்ப ஆசைப்படுது, நாலு வெடி வெடிக்கணும்னு ஆசைப்படுது, ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வெடி வெடிக்கணும்னு ஆசைப்படுறான்னு சொல்லி இன்றைய சின்ன வயசுல இருந்தே ஆசைக்கு வெடிக்கட்டும்னு சொல்லி இஸ்ராஃபினுடைய வீண்விரயத்தினுடைய விஷயங்களை சின்ன பிள்ளையிலிருந்தே கற்றுத் தருவதையும் பார்க்க முடிகிறது. நம்ம கண்டிப்பாக சொல்லிவிட வேண்டும், இதெல்லாம் நம்முடைய மார்க்கம் தடுத்திருக்கிறது, இந்த விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சிறார்களுக்கு புரிய வைக்கக்கூடிய நிலையை நாம் உருவாக்க வேண்டும். வீண்விரயங்களினுடைய விஷயங்களை பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நிலைமையை நாம் உருவாக்க வேண்டும். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க. சல்மான் பாரிசி ரலியல்லாஹு நோய் விசாரிக்க போனாங்களாம். போனப்ப அவுசினி யா கலீஃபா, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கன்னு சொல்லி சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்டப்ப அவங்க சொன்னாங்களா, இன்னல்லாஹ ஃபாத்தஹ அலைக்குமுத் துன்யா, அல்லாஹ் உங்களுக்கு உலகத்தையே கொடுத்துட்டான், உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கிறது, நீங்கள் எல்லா வசதிகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஃபலா யஅகுதன்ன மின்ஹா அஹதுன் இல்லா தலாஹா, உலகத்துல உங்களுக்கு கோடி கணக்குல சொத்து இருந்தாலும் கூட உங்களுக்கு எது தேவையோ, எது வீண்விரயம் இல்லையோ அதை நீங்க செலவு செய்யுங்க, தேவைக்கு மிஞ்சியதை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள், வீண்விரயம் செய்யாதீர்கள்னு சொல்லி கொடுத்தாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா. அப்ப உணவாக இருக்கட்டும், பானமாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களிலும் நாம் வீண்விரயத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். வீண்விரயத்தை தடுக்கக்கூடிய மார்க்கம் நம்முடைய மார்க்கம். இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண்விரயம் செய்யக்கூடியவர்கள் சைத்தானினுடைய சகோதரர்கள் சொன்னார் அல்லாஹ் தஆலா. இப்னு உமர் ரலியல்லாஹு ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் வந்து ஆஹ் ஹல்லக்க ஹாஜத்துன் இலா ஜவாரிஸ், நான் உங்களுக்கு ஜவாரிஸ் செஞ்சு தரட்டுமான்னு கேட்டாங்க. உடனே இப்னு உமர் ரலியல்லாஹு ஜவாரிஸ்னா என்னன்னு கேட்டாங்க. கேட்டோன்னு சொன்னாரா, நல்லா சாப்பிட்டு செரிமானம் இல்லாம இருந்தா அதை குடிச்சா செரிமானம் ஆயிரும். அவன் பெப்சி கொக்கோ கோலா சாப்பிடுற மாதிரிங்கிற மாதிரி சொல்றாரு. சொன்ன உடனே இப்னு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, என்கிட்ட அதை சாப்பிடுற அளவுக்குள்ள காசு பணம்லாம் இருக்குது. வயிறு நிரம்ப சாப்பிட்டு ஜவாரிசு குடிக்கிற அளவுக்கு பணம் காசெல்லாம் இருக்குது. இருந்தாலும் கூட எங்கள் ரசூலாக இருக்கட்டும், எங்கள் சஹாபாக்களாக இருக்கட்டும், வயிறு நிரம்பி சாப்பிடுவதை விரும்பியதில்லை, எனக்கு சொல்லிக் கொடுத்ததும் இல்லை, அவர்களை நான் அப்படி பார்த்ததும் இல்லை, நானும் அப்படி நடந்து கொள்வதும் இல்லைன்னு சொல்லி தவிர்த்து கொண்டார்கள் என்ற வரலாற்று நிகழ்ச்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே வாழக்கூடிய காலங்களிலே வீண் விரயங்களுடைய நிலைப்பாட்டை விட்டும் நம்முடைய சமூகம் அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா உணவுகளிலும் பானங்களிலும் உடுத்தலிலும் எல்லா நிலைகளிலும் இருக்கக்கூடிய வீண் விரயங்களை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவா.